வணக்கம். செல்வகுமாரின் இதுவரை மழை பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய இடைவெளி கொடுத்திருக்கக்கூடிய பெய்யாத பகுதிகளுக்கு மழை பொழிவு எப்பொழுது? அதாவது நிறைய மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிற பொழுதிலும் இன்னும் அவர்களுக்கு நம்பிக்கை வராமல் கவலையில் இருக்கிறார்கள், கைபேசி அழைக்கிறார்கள். அவர்களுக்கான ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினொன்று சனிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. இப்போ எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தென்மேற்கு பருவமழை நன்றாக பொழிந்திருந்தாலும் கொஞ்சம் இடைவெளி கொடுத்த நிலையில் தற்பொழுது மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கி இருக்கிற நிலையில் இப்போ இந்த தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய பாலக்காட்டு கணவாய் நுழைவாயில் பகுதி இப்போ வெப்பச்சலன இடிமழை பொழிவு எதிர்பார்த்தது இன்னும் தொடங்கலை. சூலூருக்கும் அப்பாச்சி குன்றம் பகுதிக்கும் என்று இடைப்பட்ட பகுதின்னு சொல்லலாம். கோயம்புத்தூர் மாநகரம் உட்பட பொள்ளாச்சி கோயம்புத்தூர் இடைப்பட்ட பகுதி. பொள்ளாச்சி தெற்கு கூட பெய்யல கொஞ்சம் சரியா. அடுத்தபடியா தேனி மாவட்டத்தோட கேரள எல்லையோர பகுதி, கொடைக்கானல் மலையோட தெற்கு சரிவு, அதாவது போடி நாயக்கனூருக்கும் வாடிப்பட்டிக்கும் இடைப்பட்ட வைகை அணை சுற்று வட்டார பகுதின்னு சொல்லலாம் அந்த பகுதி. அடுத்தபடியாக எங்கே மழை பெய்யலன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தென்கோடி திருநெல்வேலி. நேற்றைக்கு திருநெல்வேலியில் மழை பொழிந்திருக்கு. இந்த ராதாபுரம், திசையன் விளை, நாங்குநேரி, நாகர்கோவில் உள்ளிட்ட பகுதி, மேலும் காயல்பட்டினம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, இந்த பகுதிக்கு இன்னும் சரியாக மழை இல்லை. அடுத்தது ராமநாதபுரம் மாவட்டத்தோட இந்த ராமநாதபுரத்திற்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடைப்பட்ட பகுதி, ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இந்த பகுதி. அடுத்தது இலங்கையில் தலைமன்னார் உள்ளிட்ட பகுதி, மிகவும் ரொம்ப நாளாக மழையே இல்லாமல் இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த அந்தோணியர்புரம் இலங்கை, தலைமன்னார்.
சரியாக சொல்லணும்னா இலங்கையோட புத்தளத்திற்கும் வடக்கே அப்படியே யாழ்ப்பாணம் வரைக்கும் இடைப்பட்ட பகுதி. ஆனால் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்திருக்குது, நிறைய இடங்களில் ஒதுக்கி இருக்குது. இந்த இடங்களுக்கெல்லாம் எப்போ மழை அப்படின்னு கேட்குறீங்க. அதே போல் வேதாரண்யம் பகுதியில் இன்னும் வேதாரண்யத்திற்கு விதைக்கக்கூடிய அளவிலே தண்ணீர் தேங்கலை, மேடான பகுதி. இன்னும் வாய்மேடு, தாணிக்கோட்டகம், அதே போல் தென்னடார் இந்த பகுதிகளில் ஒதுக்கி இருக்குது. பல இடங்களில் மழை பொழிந்திருந்தாலும், கனமழை பொழிவு பொழிந்திருந்தாலும் பல இடங்களை ஒதுக்கியும் இருக்குது. அந்த இடங்களுக்கு மழை எப்பொழுதுன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இன்றிலிருந்து அந்த மழைப்பொழிவு தீவிரமடையும். இன்றைக்கு சனிக்கிழமை பதினோராம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடங்கும் மழை இந்த பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் இன்றைக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் பெஞ்சிட்டு கோயம்புத்தூர் வடக்கு பெஞ்சிட்டு இந்த அன்னூர் கூட பெஞ்சிடும் இன்னைக்கு. அங்கேயும் கொஞ்சம் பற்றாக்குறை இருக்குது. இங்கே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடம் எல்லாமே எல்லாருக்குமே உங்கள் ஊர் சொல்லலைன்னா கூட உங்கள் ஊரையும் சேர்த்துங்க. இன்றைக்கு கண்டிப்பாக இந்த தேனி மாவட்டத்தோட பகுதிக்கும் வால்பாறை உள்ளிட்ட பகுதி, கொடைக்கானல் உள்ளிட்ட பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதி இதெல்லாம் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. எல்லா இடங்களுக்குமே இன்றைக்கு இந்த ஒதுக்கி இருக்கிற இடத்துல கிடைச்சிரும். ஆனால் இந்த ராதாபுரம் மட்டும் இன்றைக்கு கிடைக்காது. ராதாபுரம், ராமேஸ்வரம், இந்த கோடியக்கரை முனைக்கு இன்றைக்கு கிடைச்சிரும். ஆனால் கோடியக்கரை முனை ஒதுக்குனா நாளைக்கு கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க, நாளைக்கு கிடைச்சிரும் வேதாரண்யம் பகுதிக்கு. இன்றைக்கு ஒதுக்கினால் இப்போ எங்கெங்க ஒதுக்கும் இந்த கோடியக்கரை முனை, அந்த ராமேஸ்வரம், அந்த தூத்துக்குடி மாவட்டத்தோட தெற்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்டத்து ராதாபுரம் பகுதி, இது மட்டும் கொஞ்சம் ஒதுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கு இன்றைக்கு பெய்திடும். ஒருவேளை அங்கேயும் இன்றைக்கு ஒதுக்குனா கவலைப்படாதீங்க, ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு அங்கே பெய்து விடும். அடுத்த காற்று சுழற்சி இருக்கு பாருங்க, ஒருவேளை அதில் போதுமான மழை இல்லை, அதுவும் சரியாக பெய்யலை அப்படின்னு கவலைப்படாதீங்க. அடுத்த காற்று சுழற்சி வரும்போது பாருங்க, பதிமூணாம் தேதி அது கோடியக்கரை முனைக்கு பெஞ்சிரும். பதினாலாம் தேதி ராதாபுரம் பெஞ்சிரும். செவ்வாய்க்கிழமை ராதாபுரம், திருநெல்வேலி மாவட்ட தெற்கு பகுதி, கூடங்குளம் எல்லாமே, கன்னியாகுமரி, நாகர்கோவில், சுசீந்திரம், அப்படியே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தோட ராதாபுரம் உட்பட தூத்துக்குடி மாவட்டத்தோட திசையன்விளை, அப்படியே தூத்துக்குடி, உவரி, அப்படியே பழைய காயல், இந்த பகுதி எல்லாமே அருமங்கநேரியெல்லாம் மழைப்பொழிவு திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை கிடைச்சிரும். செவ்வாய்க்கிழமை உறுதியாக கிடைச்சிரும். அதே நாளிலே எங்கெங்கெல்லாம் கடலோரம் ஒதுக்கியிருக்கோ அது கிடைச்சிரும். அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்கினா அப்புறங்க கடலோரம் தானேங்க மழை, அப்புறம் கடலோரம் தான் மழை. வடகிழக்கு பருவமழைக்கு முந்தைய மழை தான் உள் மாவட்டங்களுக்கு பெய்யும். அப்புறம் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை. இந்த வருஷம் வித்தியாசமான வானிலை. இதை வந்து ஒரு பேசுபொருளாகக்கூடியதாக இருக்கும். என்ன சார் பேசுபொருள்?
பழைய காலம் திரும்பி இருக்குது இப்போ தான். பழைய காலம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு, நீண்ட காலத்திற்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பதை முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு, நாற்பத்தைந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த பழைய வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்ற தொடர் மழை, தூறல் மழை, கனமழை, அடுத்தடுத்த நிகழ்வுகள். அப்பெல்லாம் நிகழ்வு வந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் இப்போ நிகழ்வு ரேடாரு, சேட்டலைட் பிக்சர் எல்லாம் இருக்கிற காரணம் நிகழ்வாக கண்டுபிடிக்க முடியுது. எல்லா ஆண்டுகளுமே நிகழ்வு தான் மழைப்பொழிவை கொடுத்தது. இப்போ நிகழ்வுகள் வரிசை கட்டி வரும். கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத மழைப்பொழிவு இந்த ஆண்டு பொழியும் கண்டிப்பாக. அதனால் பற்றாக்குறை என்கின்ற பேச்சுக்கு இடமில்லை. இப்போ பயிரை வளர்க்குறதா கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது உங்களுக்கு. அதான் அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடங்கினா நிறைய, பட் தீபாவளிக்கு முன்பு ஒரு நிகழ்வு அரபிக்கடலில் போய் தீவிரமடையுது. வங்கக்கடலேருந்து போனாலும் அரபிக்கடலில் போய் தீவிரமடைஞ்சு தென் மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அழுதே விட வங்கக்கடல் நிகழ்வோடு இணைந்து கொண்டு கடலோரமும் கொடுக்கும். அடுத்த நிகழ்வு தீவிர நிகழ்வு. தீபாவளி முடிந்த உடனேயே ஸ்ட்ராங் சிஸ்டம். ஏன்னா செப்டம்பர் மாதம் உருவாகக்கூடிய அந்த வலுவான நிகழ்வு உருவாகலை. அக்டோபர் மாதம் தொடங்கும் பொழுதும் அந்த வலுவான நிகழ்வு உருவாகலை. அதனால கடல் வெப்பம்லாம் சீரை சேர்த்து வச்சிருக்கு. அப்படியே வலுவான நிகழ்வு உருவானாலும் ஊதி தள்ளிட்டு இல்லாமல் போயிடாது. கடல் நீரோட்டம் வலுவாக இருக்குது, கடல் வெப்பம் வலுவாக இருக்குது, நிறைய சாதகம். ஸ்ட்ராங் சிஸ்டமும் இருக்கும், லேசான சிறு நிகழ்வும் அதிக மழைப்பொழிவை தரும். அதுதான். ஆக இப்போ எல்லா ஊர்களுக்குமே இதுவரை ஒதுக்கி இருக்கக்கூடிய அது எந்த பகுதியாக இருந்தாலும் பெய்து கொண்டிருக்கூடிய பகுதிக்கும் ஒதுக்கி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் கொஞ்சம் பெய்தா பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய பகுதிக்கும் எல்லா பகுதிகளுக்கும் திருப்தியான மழை, அதிக மழைப்பொழிவுக்கு தான் அதிக வாய்ப்பு. ஆக மழை பற்றாக்குறை இருக்கிறது கவலைப்பட வேண்டாம். பதிமூணு பதினாலாம் தேதியிலேருந்து எல்லா இடத்துக்கும் கிடைச்சிரும். பதினஞ்சு பதினாறுனா இன்னும் எல்லா இடத்துக்கும் கிடைக்கும். தொடர்ந்து மழை தான். வடகிழக்கு பருவமழை அதை விட அதிகம். அதை சுருக்கமாக சொல்லப்போனால் மழை இல்லாத நாள் இருக்காது. நூறு நாட்களுக்கு மழை தான். இடைவெளி இருந்தால் ஒரு நாள் இருக்கலாம், அல்ல ரெண்டு நாள் இருக்கலாம், அவ்வளவுதான். அப்பப்போ ஒரு நிகழ்வுக்கும் ரெண்டு இன்னொரு நிகழ்வுக்கும் இடையில இடைவெளி இருக்கும். ஆனால் அதில் கூட மழை தூறல் சாரல்லாம் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டிலே வறண்ட வானிலை என்பதற்கு வாய்ப்பில்லை. அந்த இடைவெளி நேரத்தில் பனிப்பொழிவு இருக்கும். பனிப்பொழிவு வந்தால் பனிப்பொழிவு மழைக்கு சாதகமாக இருக்கும். நீராவி காற்றை கொண்டு வந்து ஏற்றும்போது அந்த பனி, அந்த குளிரலை மழையாக மாற்றுவதற்கு மிகச் சாதகமாக இருக்கும். ஆகவே பற்றாக்குறை இடங்களுக்கும் பொழிய போகிறது மழை என்ற நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்விற்கூட இணைந்திருங்கள். அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்யுங்கள். நன்றி.